நாளை திங்கட்கிழமை ஒரு நல்ல நாள் என்பதால் மாலை 7 மணிக்கு மேல் வாசலில் இதை தெளித்தால் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நீங்கள் பெரிய செல்வந்தர்களாக மாறுவீர்கள். நம் இந்து பாரம்பரியத்தில் ஒவ்வொரு அடியிலும் ஒரு அர்த்தம் உள்ளது. ஒவ்வொரு சடங்கிலும் ஒரு அறிவியல் உண்மை மறைந்துள்ளது. திங்கட்கிழமை என்றாலே நம் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது அந்த கைலாசவாசன், அந்த போலாசங்கரன். உண்மையில் திங்கட்கிழமைக்கு உள்ள சக்தி என்ன? இந்த நாளில் நாம் ஏன் சிறப்பு பூஜைகள் செய்ய வேண்டும் என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். திங்கட்கிழமைக்கு அதிபதி சந்திரன். நம் ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன் நம் மனதிற்கு காரகன். யாருடைய மனம் கட்டுப்பாட்டில் இல்லையோ, யார் எப்போதும் பதட்டத்துடன் போராடுகிறார்களோ அவர்களுக்கு திங்கட்கிழமை ஒரு பெரிய வரம். சிவன் தன் ஜடாமுடியில் சந்திரனை அணிந்திருக்கிறார். அதாவது எவ்வளவு கோபமாக இருந்தாலும், எவ்வளவு கலவரமாக இருந்தாலும் அதை அமைதிப்படுத்தும் சக்தி சிவனுக்கு உண்டு. அதனால்தான் திங்கட்கிழமை நாம் சிவனை வழிபடுவதன் மூலம் நம் மனம் அமைதியாக மாறும். சிவன் அபிஷேக பிரியர். அவருக்கு பெரிய பெரிய நைவேத்தியங்கள் தேவையில்லை. வெறும் ஒரு குடம் தண்ணீர் அல்லது கொஞ்சம் பக்தியுடன் சமர்ப்பிக்கும் பால் போதும். நாளை வரும் திங்கட்கிழமை சாதாரணமானது இல்லை. இது வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமையப் போகிறது. இன்று நீங்கள் வாசலில் செய்யும் ஒரு சிறிய பரிகாரம் உங்கள் வறுமை அனைத்தையும் நீக்கி நீங்கள் குபேரனாக மாற வாய்ப்புள்ளது. பலருக்கு தெரியாத விஷயம் என்னவென்றால், நம் வீட்டிற்கு வாசல் என்பது வெறும் போக்குவரத்துக்கான ஒரு வழி மட்டுமல்ல, அது வீட்டின் லட்சுமிக்கு இருப்பிடம். பழங்காலத்தில் நம் பாட்டிகள் தாத்தாக்கள் வாசலை எவ்வளவு கவனமாக பார்த்து கொண்டார்கள் என்பது நமக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் காலையில் வாசலை கழுவி மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரித்து கோலங்கள் போடுவார்கள். ஏனென்றால் வாசல் என்பது வெளி உலகத்திற்கும் நம் வீட்டிற்கும் இடையே உள்ள ஒரு எல்லை. வெளியில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள், காற்று, தூசி நம் வீட்டிற்குள் நுழையாமல் தடுக்கும். வாசலே முக்கியமாக லட்சுமி தேவிக்கு வாசல் என்றால் மிகவும் பிடிக்கும். நாம் எந்த பண்டிகை கொண்டாடினாலும் லட்சுமி தேவி நம் வீட்டிற்குள் வர வேண்டுமானால் முதலில் அவள் வாசலில்தான் நிற்பாள். அங்குள்ள புனிதத்தை பார்த்து மட்டுமே அவள் உள்ளே அடியெடுத்து வைப்பாள். யாருடைய வீட்டில் புனிதமாக இருக்கிறதோ, எங்கு வாசலில் செருப்புகள் சிதறிக் கிடக்கிறதோ அந்த வீட்டிற்குள் லட்சுமி தேவி வரமாட்டாள், வறுமை தாண்டவமாடும். அதனால்தான் நாம் வாசலை மதிக்க வேண்டும், பூஜிக்க வேண்டும். வாசலானது நமது வீட்டின் கௌரவம், நமது வம்ச விருத்திக்கு ஒரு சின்னம். திங்கட்கிழமை அன்று மாலை 7 மணிக்குப் பிறகு வாசலில் இதை தெளித்தால் போதும், உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும், பெரிய குபேரர்களாவீர்கள், பணம் சேர்ந்து வரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சரி, திங்கட்கிழமை அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் உங்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள்.
இது போன்ற பல ஆன்மீக விஷயங்களையும் நமது பாரம்பரியத்தின் ரகசியங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் தயவு செய்து வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். உங்கள் லைக் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கிறது மற்றும் மேலும் நல்ல தகவல்களை சேகரிக்க தூண்டுகிறது. அதேபோல் நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலை பார்த்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் ஒரு குடும்பமாக இணைந்து பயணிப்போம். உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அல்லது அந்த சிவபெருமான் மீது உங்களுக்கு பக்தி இருந்தால் உடனே கமெண்ட் பாக்ஸில் சென்று ஓம் நம சிவாய என்று டைப் செய்யுங்கள். பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிப்பதால் ஏற்படும் சக்தி விவரிக்க முடியாதது. நீங்கள் கமெண்ட் செய்யும் ஒவ்வொரு முறையும் அந்த சிவனின் நாமத்தை உச்சரித்ததாக ஆகும். அது உங்களுக்கு மிகுந்த புண்ணியத்தை அளிக்கிறது. முதலில் திங்கட்கிழமை நாம் எடுக்க வேண்டிய சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளைப் பற்றி பேசுவோம். திங்கட்கிழமை சில பொருட்களை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வருவது நல்லதல்ல. குறிப்பாக இரும்பினால் செய்யப்பட்ட பொருட்களை இந்த நாளில் வாங்கக்கூடாது. இந்த இரும்பு சனியின் உலோகம். திங்கட்கிழமை சந்திரனுக்கு உரிய நாள் என்பதால் இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கையால் வீட்டில் அமைதியின்மை அதிகரிக்கும். அதேபோல் பித்தளை பொருட்களையும் இந்த நாளில் வாங்காமல் இருப்பது நல்லது. பலர் அறியாமல் இந்த நாளில் பூஜை பொருட்களை வாங்குகிறார்கள். ஆனால் திங்கட்கிழமை பித்தளை வாங்குவதால் நிதி சிக்கல்கள் வர வாய்ப்புள்ளது என்று சாஸ்திரம் கூறுகிறது. எனவே இந்த விதியை கட்டாயம் நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் திங்கட்கிழமை வெள்ளிப் பொருட்களை வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அத்தகைய வெள்ளி உங்கள் வாழ்க்கையில் செழிப்பை நிரப்புகிறது. திங்கட்கிழமைக்கு அதிபதி சந்திரன் என்பதால் சந்திரனின் உலோகமான வெள்ளியை இந்த நாளில் வீட்டிற்கு கொண்டு வருவதால் உங்கள் ஜாதகத்தில் சந்திரனின் பலம் அதிகரிக்கும். இப்போது பரிகாரத்தை எப்படி செய்வது என்று படிப்படியாக தெரிந்து கொள்வோம். இந்த பரிகாரத்தை திங்கட்கிழமை மாலை 7 மணிக்கு பிறகு மட்டுமே செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த நேரத்தில் பிரதோஷ காலத்தின் தாக்கம் இருக்கும். அது சிவன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்த நேரம். முதலில் ஒரு சிறிய கிண்ணத்தில் சிறிது பச்சை பால் எடுத்துக் கொள்ளுங்கள். காய்ச்சிய பாலை விட பச்சை பாலில் அதிக சக்தி இருக்கும். பால் சந்திரனின் சின்னம். இது நம் வீட்டில் அமைதியை அதிகரிக்கும் என்பதால் பால் எடுத்துக் கொள்ளுங்கள். இப்போது அந்த பாலில் சிறிது சீரகப் பொடியை சேர்க்கவும். சீரகம் என்பது சமையலறையில் பயன்படுத்தப்படும் ஒரு பொருள் மட்டுமல்ல, கிரக தோஷங்களை நீக்கும் சக்தியும் கொண்டது. சீரகம் நம் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை ஜீரணித்து சுகத்தை அளிக்கும். அதேபோல் இந்த பாலில் சிறிது குங்குமம் சேர்க்கவும். குங்குமம் என்பது சக்தியின் வடிவம். லட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமானது. இந்த குங்குமத்தால் உங்கள் வீட்டில் உள்ள தரித்திரம் நீங்கி ஐஸ்வர்யம் உண்டாகும்.
அதன் பிறகு அதில் சிறிது கடுகு சேர்க்க வேண்டும். கடுகிற்கு இருக்கும் சக்தி என்னவென்றால், அது எந்தவிதமான தீய சக்திகளையும் கண் திருஷ்டியையும் அண்டவிடாமல் தடுக்கும். இதன் பிறகு 2 துளசி இலைகளிலிருந்து எடுக்கப்பட்ட சாற்றை அந்த பாலில் கலக்கவும். துளசி என்றால் சாட்சாத் லட்சுமி தேவியின் வடிவம். விஷ்ணுமூர்த்திக்கு மிகவும் பிடித்தமானது. துளசி ரசம் இஞ்சி கலவையானது ஒரு தெய்வீகத்தன்மையை அளிக்கும். கடைசியாக அதில் சிறிது ஏலக்காயை கலக்கவும். சுகந்தம் எங்கு இருக்கிறதோ அங்கு லட்சுமி தேவி குடிகொண்டிருப்பாள். அத்தர் வாசனை தெய்வ சக்திகளை ஈர்க்கிறது மற்றும் எதிர்மறை ஆற்றலை தொடங்குகிறது. எனவே அவரும் ஆனார். எந்த மலரையும் பயன்படுத்தலாம். இந்த பொருட்கள் அனைத்தையும் கலந்த பிறகு கலவையை எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டின் பிரதான வாசலுக்குச் செல்லுங்கள். அங்கு மனதில் சிவனை தியானித்து ஓம் நம சிவாய என்று கூறி அந்த பாலை வாசலின் மேலும் வாசலுக்கு வெளியே இருபுறமும் தெளிக்கவும். இப்படி செய்வதால் உங்கள் வீட்டிற்கு ஒரு பாதுகாப்பு கவசம் உருவாகும். இந்த பரிகாரத்தால் கிடைக்கும் நன்மைகளை நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவார்கள். பால் உங்கள் மனதையும் வீட்டையும் அமைதியாக வைத்திருக்கும். சீரகம் உங்கள் கடன் தொல்லைகளை நீக்கும். குங்குமம் லட்சுமி கடாட்சத்தை அளித்து பணப்பற்றாக்குறை இல்லாமல் செய்யும். கடுகு உங்கள் வீட்டை தீய சக்திகளிலிருந்து பாதுகாக்கும். துளசி ரசம் வீட்டிலுள்ள நோய்களை குறைக்கும். அவரது வீட்டை நறுமணம் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். இப்படிச் செய்வதால் சிவன் மற்றும் லட்சுமி தேவியின் அருள் ஒரே நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கஷ்டங்கள் நீங்குவதோடு பண லாபமும் உண்டாகும். உங்கள் பண வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தை செய்த சில நாட்களிலேயே வாழ்க்கையில் இதுவரை கண்டிராத பெரிய மாற்றங்களை நீங்கள் கவனிப்பீர்கள். இந்த பரிகாரத்திற்கு நாம் பயன்படுத்திய பொருட்களைப் பற்றி இன்னும் ஆழமாக தெரிந்து கொள்வோம். பால் தூய்மைக்கு ஒரு அடையாளம். நாம் செய்யும் பூஜையில் பால் அபிஷேகம் செய்வதற்கு பின்னால் உள்ள நோக்கம் நமது ஆன்மாவை சுத்தப்படுத்துவதாகும். சீரகம் நம் உடலுக்கு ஆரோக்கியத்தை அளிப்பது போல ஆன்மீக ரீதியாகவும் நம் வீட்டிற்கு நன்மை பயக்கும். இது ராகு கேது தோஷங்களையும் குறைக்கிறது. குங்குமம் என்பது செழிப்பின் அடையாளம். முத்தைதுவங்கள் குங்குமத்தை எவ்வளவு புனிதமாக கருதுகிறார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். கடுகு தாந்திரீக சாஸ்திரத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. எவ்வளவு வெப்பத்திற்கும் எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சும் குணம் உண்டு. துளசி நமக்கு பிராணவாயுவை தருவதோடு ஆன்மீக ரீதியாகவும் நம்மை இறைவனுக்கு நெருக்கமாக்குகிறது. அது நமது மனநிலையை மாற்றுகிறது. முகம் நல்ல வாசனை. ராதா நம் மனதை இழுத்தால் எப்படி உற்சாகமாக மாறுமோ அதேபோல தெய்வங்களும் பிரசன்னமாவார்கள். நாளை திங்கட்கிழமை இந்த பரிகாரத்தை தவறாமல் முயற்சி செய்யுங்கள். நீங்கள் முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் செய்தால் பலன் நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாத இடத்தில் எந்த பூஜை செய்தாலும் பலன் கிடைக்காது என்பதால் அந்த சிவபெருமானின் மீது பாரத்தை வைத்து இந்த சிறிய வேலையை செய்து முடிக்கவும். உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி நிரம்பும்.
உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். திங்கட்கிழமை பரமசிவனுக்கு மிகவும் பிடித்த நாள். இன்று சில காரியங்களை செய்யக்கூடாது என்று பண்டிதர்கள் கூறுகிறார்கள். அப்படியானால் திங்கட்கிழமை என்னென்ன விதிகளை பின்பற்ற வேண்டும், எந்தெந்த காரியங்களை செய்யவே கூடாது என்பதை இப்போது இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் ஒரு சிறிய கதையை இப்போது நாம் கேட்போம். முற்காலத்தில் சிவா என்ற பெண் தவம் செய்ய நீலகிரி மலைகளுக்குச் சென்றாள். அவள் ருத்ரனின் உடலிலிருந்து தோன்றிய ஒரு சக்தி. அந்த சக்தி நீண்ட காலம் தவம் செய்து தனது தவ சக்தியால் உலகங்கள் அனைத்தையும் விழுங்கி விடுவேன் என்று சபதம் செய்தாள். இப்படி சங்கல்பித்த அந்த சிவா பஞ்சாக்னிகளுக்கு மத்தியில் நின்று கடுமையாக தவம் செய்யத் தொடங்கினாள். இவள் இப்படி தவம் செய்து கொண்டிருந்த சமயத்தில் ருவு என்ற ஒரு அசுரன் தேவர்கள் மீது தாக்குதல் நடத்தினான். ருவு பிரம்மதேவனால் பல வரங்களைப் பெற்றான். மகா தேஜஸ்வியும் பலசாலியுமான அந்த ருவு அனைத்து தேவர்களுக்கும் பயங்கரமானவன். கோடிக்கணக்கான தேவர்களால் வணங்கப்பட்டு பிரகாசித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் ருவு தனது படையையெல்லாம் திரட்டிக் கொண்டு சுவர்க்கலோகத்தின் மீது படையெடுக்கப் புறப்பட்டான். கோடிக்கணக்கான தானவப் படை கூட்டமாக சுவர்க்கத்தின் மீது பாய்ந்தது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே போர் தொடங்கியது. மிகவும் பலம் வாய்ந்த அசுரர்களின் தாக்குதலை தேவர்களால் தாங்க முடியவில்லை. சரியான நேரத்தில் அசுரப் படைகள் தேவர்களை துரத்தி அவர்களின் உலகங்கள் அனைத்தையும் ஆக்கிரமித்தன. அவ்வாறு அசுரர்களால் தோற்கடிக்கப்பட்டு தங்கள் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு ஓடிய தேவர்கள் நேரடியாக நீலகிரி மலைக்குச் சென்றனர். அங்கு தீவிரமாக தவம் செய்து கொண்டிருந்த சிவபக்தி தேவர்களை பார்த்து, தேவர்களே, ஏன் நீங்கள் இப்படி பயத்துடன் நடுங்குகிறீர்கள்? ஏன் இப்படி ஓடுகிறீர்கள் என்று கேட்டது. அப்போது தேவர்கள் அனைவரும், அம்மா சாம்பவி, மிகவும் பராக்கிரமசாலியான அசுரன் எங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டான். அவனுடைய தாக்குதலை தாங்க முடியாமல் நாங்கள் இப்படி ஓடி வந்தோம். தாயே, நீயே எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சரணடைந்தனர். தேவர்களின் பரிதாபமான அழுகுரலைக் கேட்டதும் அந்த சக்தி மீண்டும் ஒருமுறை சத்தமாக சிரித்தது. அவ்வாறு அந்த தேவி சிரித்துக் கொண்டிருக்கும் போது அவளது வாயிலிருந்து மிகவும் அழகான பெண்கள் கூட்டம் கூட்டமாக தோன்றினர். அவர்கள் அனைவரும் பாசம், அசன்சோல் போன்ற தெய்வீக ஆயுதங்களை ஏந்தியிருந்தனர். அவர்கள் அனைவரும் வெற்றி முழக்கங்களை எழுப்பி சிலர் வெள்ளைச் சேலையுடனும் சிலர் பல்வேறு வடிவங்களுடனும் தேவிக்கு முன் நின்றனர். அவர்களை பார்த்து வாதிட்டாள், தேவர்களே, நீங்கள் பயப்பட வேண்டாம். இவர்கள் அனைவரும் எனது சக்தி படை. இவர்களுக்கு போரில் தோல்வி இல்லை. எந்த எதிரியையும் எளிதாக அழிக்கக்கூடிய வீரர்களும் தைரியசாலிகளுமான இவர்கள் என்று கூறினாள். தேவியின் வார்த்தைகளைக் கேட்ட தேவர்கள் அனைவருக்கும் தைரியம் வந்தது. அப்போது தேவர்களை துரத்திக் கொண்டு குருவும் அவரது படையும் அங்கு வந்தனர்.
கோடிக்கணக்கான சக்தி படையை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்பட்டனர். அவர்கள் ஆச்சரியத்தில் இருக்கும்போதே சக்தி படை அவர்கள் மீது பாய்ந்தது. கிடைத்தவர்களை கிடைத்தபடி பிடித்து கொடூரமாக துன்புறுத்தத் தொடங்கியது. தேவியின் படையின் பராக்கிரமத்தை அசுரர்களால் தாங்க முடியவில்லை. சிறிது நேரத்திலேயே குருவைத் தவிர அவனது படை முழுவதும் அழிந்தது. அழிந்து போன தனது படை முழுவதும் சரிந்து விழுவதை பார்த்த குரு தபஸ் வித்தையை தேவர்கள் மீது பிரயோகித்தான். அதனால் எல்லாம் இருண்டு போனது. அதை கவனித்த தேவி தனது திவ்யவாணியால் அவனை தண்டித்தாள். அந்த அடியால் அவன் பயன்படுத்திய தபஸ் வித்தை நீங்கியது. தேவி முன் தனது ஆட்டங்கள் பலிக்காது என்பதை உணர்ந்தான். குரு உடனடியாக போர்க்களத்திலிருந்து தப்பித்து பாதாள உலகத்தை அடைந்தான். தேவியும் அவனுக்கு முன்பே பாதாள உலகத்தை அடைந்து அங்கு வந்த அவனது தலையில் அடித்து அவனது தோலை உரித்து பாதாள உலகத்திலிருந்து மேலே வந்து புஷ்கர மலையின் மீது நின்றாள். அவ்வாறு அவனை சம்ஹாரம் செய்த தேவி அமைதியாக மீண்டும் தனது தபஸை மேற்கொள்ள புறப்பட்டாள். தேவர்கள் அனைவரும் தேவி செய்த பெரும் உதவிக்கு மிகவும் மகிழ்ந்து அவளை பலவாறாக துதித்தார்கள். தனது சடாமுடியிலிருந்து தோன்றிய சிவசக்தி சிவதத் இவனது மகத்தான காரியத்தைச் செய்தான் என்று அறிந்த பரமேஸ்வரன் அங்கு வந்து மிகவும் திவ்யமாக சிவதூதனை போற்றினார். இதையே சிவதூதி ஸ்திதி என்பர். இவ்வாறு சிவதூதி தேவியை ஜய ஜயத்வனங்களுடன் சிவன் போற்றிக் கொண்டிருக்கையில் தேவி மிகவும் மகிழ்ந்து, பரமேஸ்வரா, உன் மனதில் என்ன இருக்கிறதோ அதைக் கேள் என்று கேட்டாள். அப்போது சிவன் அவளிடம் இப்படிச் சொன்னார். தேவி, நான் செய்த திவ்ய ஸ்தோத்திரத்தை பலஸ்ருதியுடன் எவன் சிரத்தையுடன் பின்பற்றுகிறானோ அவனுக்கு நீயே கதி காப்பாற்று என்றார். கேட்ட வரங்களை அருளும். எவன் புஷ்கரத்தில் உள்ள மலையேறி பக்தியுடன் உன்னை பூசுகிறானோ அவன் புத்திர பௌத்ராபி பசு சமிருத்தி பெறுவானாக. உன்னிடமிருந்து வந்த இதை பக்தியுடன் கேட்டவன் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு முக்தி பெறுவானாக. நவமி, அஷ்டமி, சதுர்த்தசி திதிகளில் உபவாசம் இருந்து இந்த திவ்ய ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்தவன் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு மோட்சத்தை அடைவான். தேவி புனிதமான புஷ்கர தீர்த்தத்தில் நீராடி இந்த சூத்திரத்தை பின்பற்றினால் அவளது அருளால் அவன் பிரம்மலோகத்தை அடைய வேண்டும். இந்த நிலை யாருடைய வீட்டில் எழுதப்பட்டு பூஜிக்கப்படுகிறதோ அந்த வீட்டில் நுழையக்கூடாது. அக்னி பயங்கள் இருக்காது. புத்தகத்தில் உள்ள நிலையை பாராயணம் செய்தவன் அனைத்து யாகங்களையும் செய்ததற்கு சமம். சராசர உலகத்தை சேவித்தது போல் ஆக வேண்டும். பகுபுத்திரதன தானிய அபிவிருத்தி ஸ்தோத்திர பாராயணம் செய்தவர்களுக்கு கிடைக்க வேண்டும். இதுவே நான் கேட்கும் வரம் தேவி என்று பரமேஸ்வரன் கூறினார். பரமேஸ்வரன் ஜனங்களின் நன்மைக்காக உன் விருப்பத்தை கேட்டான். ததாஸ்து, நீ நினைத்தது போலவே நடக்கட்டும் என்று கூறி தேவி மறைந்தாள்.
இனி வீடியோவுக்கு வந்தால், திங்கட்கிழமை சிவனுக்கு மிகவும் பிடித்தமான நாள். இன்று சிவனை ஆராதித்தால் பல நன்மைகள் கிடைக்கும். சிவ பூஜை மிகவும் எளிமையானது. அவரை எந்த விதத்தில் ஆராதித்தாலும் கருணை காட்டுவார். அதனால்தான் அவரை போல சங்கரர் என்று அழைக்கிறார்கள். அவருக்கு அபிஷேகம் செய்வதன் மூலம் முழுமையான ஞானத்தையும் தெய்வ அருளையும் பெறலாம் என்று புராணங்கள் கூறுகின்றன. சிவன் குபேரனின் ஆட்சியாளர். அதனால்தான் சிவபெருமானை வணங்குவதன் மூலம் லட்சுமியின் அருள் கிடைக்கும். சிவபெருமானை வணங்கும் ஒருவருக்கு வாழ்க்கையில் எந்த நிதி பிரச்சனையும் வராது. சிவபெருமான் அதிர்ஷ்டசாலி. வாழ்க்கையில் சிரமங்களை எதிர்கொள்ளும் மக்கள் அதிர்ஷ்டத்தை பெற சிவபெருமானை வணங்க வேண்டும். திங்கட்கிழமை பஞ்சாமிர்தத்தால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். திங்கட்கிழமை அன்று சில வேலைகளை தவறுதலாக கூட செய்யக்கூடாது. இது முக்கண்ணனுக்கு பிடித்த நாள் என்பதால் பக்தர்கள் சில விதிகளை பின்பற்ற வேண்டும் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். இந்த விதிகளை பின்பற்றாவிட்டால் அந்த கைலாசநாதரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். திங்கட்கிழமை அன்று எந்த சூழ்நிலையிலும் பாம்புகளை கொல்லக்கூடாது. யாராவது வயல்களுக்குச் செல்லும்போது பாம்பு தென்பட்டால் அதிலிருந்து விலகிச் செல்லுங்கள். ஆனால் பாம்புகளின் அருகில் செல்ல வேண்டாம். பாம்பு வீட்டிற்குள் வந்தால் அதை எப்படியாவது வெளியே அனுப்ப வேண்டுமே தவிர கொல்லக்கூடாது. திங்கட்கிழமை அன்று பாம்பை கொன்றால் எதிர்மறை சக்தி வீட்டிற்குள் நுழைகிறது. அதன் பிறகு ஏற்படும் விளைவுகள் மிகவும் தீவிரமாக இருக்கும் என்று அறிஞர்கள் எச்சரிக்கின்றனர். திங்கட்கிழமை மிகவும் புனிதமான நாள். இந்த நாளில் தவறுதலாக கூட இறைச்சி சாப்பிடக்கூடாது. சிலர் ஞாயிற்றுக்கிழமை இறைச்சி கறி சமைத்து திங்கட்கிழமையும் சாப்பிடுவார்கள். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் அப்படி செய்ய வேண்டாம் என்று அறிஞர்கள் எச்சரித்து வருகின்றனர். அப்படி செய்தால் ஏற்படும் விளைவுகள் தாங்க முடியாததாக இருக்கும் என்கிறார்கள். திங்கட்கிழமை ஷேவிங் செய்யக்கூடாது என்பது மற்றொரு நிபந்தனை. தாடி திங்கட்கிழமை ஷேவிங் செய்தால் கஷ்டங்கள் வரும் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். ஒவ்வொன்றிற்கும் வலுவான காரணங்கள் இருக்கும். அவற்றை பின்பற்றினால் நல்லது என்று பெரியவர்கள் மீண்டும் மீண்டும் கூறுகிறார்கள். சிவபெருமானை வழிபடுபவர்கள் திங்கட்கிழமை விரதம் இருந்தால் நல்லது. கணவன் மனைவி சங்கம் தடை. விரதம் இருந்து பூஜை செய்தால் நல்லது. விரதம் இல்லாமல் பூஜை செய்தாலும் பரவாயில்லை. ஆனால் விரதத்தை தொடங்கி பூஜை முடிவதற்குள் அந்த விரதத்தை நிறுத்தக்கூடாது. முடிந்த பிறகுதான் விரதத்தை முடிக்க வேண்டும் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே திங்கட்கிழமை இந்த விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்கவும். சண்டி, இந்த தவறுகளை செய்யாமல் கவனமாக இருங்கள்.